அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இயேசுவின் பிறப்பின் விழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்து பிறப்பு என்ற விழாவை எல்லாரும் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். ஏனென்றால் அந்த கொண்டாட்டத்தின் வழியாக ஏழை எளியவர்களுக்கு நிறைய பரிசு பொருள் கிடைக்கும். அவர்கள் நிதானமாக எல்லாவற்றையும் வாங்கி பயனடையலாம் என்ற ஒன்று இருக்கலாம். ஆனால் இயேசுவின் பிறப்பு என்பது ஒரு மனிதனின் பிறப்பு அல்ல, அது ஒரு கடவுளின் பிறப்பு. கடவுளாய் இருந்தவர் மனிதனாக பிறக்கிறார். எனவே இது பிறப்பு விழா என்பதை மட்டுமல்ல, இது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையையும் ஆழ்ந்த விசுவாசத்தையும் நமக்கு தருகிறது. இதில் இருக்கிற ஆழ்ந்த மறைபொருளை நாம் கண்டறிவது மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் பிறந்தவர் ஒரு கடவுள், அவர் ஒரு இறைவாக்கினவர் என்றும், அவர் இறை மனிதன் என்றும், மானிட மகன் என்றும், தாவீதின் மகன் என்றும் அறியப்பட்டவர். ஆனால் அவர் மனிதர்களோடு வாழ மிகவும் ஆசைப்பட்டார். இந்த பிறப்பானது ஒரு நாளிலோ அல்லது வரலாற்றில் ஒரு நிகழ்வாக ஒன்று எடுத்துக்கொள்ளாமல் ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற ஒரு நிகழ்வாக நாம் அதை மாற்ற வேண்டும். கடவுள் நம்மிடையே பிறந்து கொண்டிருக்கிறார், அவருடைய தெய்வீகத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இவர் ஒரு பெரியவராக இருக்கிறதற்கு விரும்பாமல் தன்னையே வெறுமையாக்கி ஒரு சிறியவராக, பலவீனம் உள்ளவராக, எதையும் செய்ய முடியாதவராக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அவருடைய மேன்மை. அந்த இயலாமையில்தான் அவருடைய நிறைவை காண்கிறோம். ஒரு கடவுள் எல்லாம் வல்லவர், ஆனால் அவர் தன்னையே எளிமையாக மாற்றிக்கொள்வதை வெறுமை என்று புனித பவுல் சொல்லுவார். அதை ஆங்கிலத்தில் அல்லது கிரேக்கத்தில் கெனோசிஸ் என்று சொல்வார்கள், எம்டினஸ். கடவுள் எல்லா ஆற்றலையும் அவருக்கு இருந்த எல்லா விதவிதமான நன்மைத்தனத்தையும் எல்லாவற்றையுமே மறைத்து கொண்டு ஒரு மனிதனாக மாறுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர் மனிதர்களோடு வாழ்வதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். இவர் ஒவ்வொரு நாளும் பிறக்கிறார் என்பதை எப்படி நாம் சொல்ல முடியும்? ஒவ்வொரு நாளும் பிறந்து மனித துன்பத்திலும் இன்பத்திலும் அவர் பங்கு பெறுகிறார். அவர்களை விட்டு நீங்க அவரால் விரும்பவில்லை. அவர்களை மிகவும் அன்பு செய்கிறார். ஏழைகள் எங்கே இருக்கிறார்களோ அங்கே அவருடைய அன்பு அதிகமாக சென்று பாய்கிறது. நான் அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவர்களை நான் தள்ளி வைப்பதும் இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார். அதைத்தான் எனாவும் யாவே என்று சொல்லி இறைவாக்கினர்களும் மற்றவர்களும் சொல்லுகிறார்கள். அதாவது யாவேயினுடைய ஏழை மக்கள் அவர்கள் அடிக்கப்படுகிறார்கள், உதைக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், அவர்களுடைய உரிமைகள் எல்லாம் மறுக்கப்படுகின்றது. இவ்வாறு ஒரு கடவுள் நல்லவராக இருக்கிற பொழுது, எல்லாம் வல்லவராக இருக்கிற பொழுது, எப்படி நல்லவர்கள், பாவம் இல்லாதவர்கள், எந்தவித குற்றமும் செய்யாதவர்கள் அடிக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, நிராகரிக்கப்பட்டு அவர்கள் துன்பம் அடைவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? கடவுளை நாம் இவ்வாறு பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு எளிய மனிதராக, எல்லாம் வல்லவரா அல்லாதவராக அவர் இருப்பதை பார்க்கிறோம். அவரிடம் ஒரு மனிதன் வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு 2 வரங்கள் கேட்டான். நீ சாகாமல் மட்டும் இருக்க வேண்டும் என்ற வரத்தை என்னிடம் கேட்காதே என்று சொல்லிவிட்டு மற்ற வரங்களை உனக்கு தருகிறேன் என்று கடவுள் சொல்லிவிட்டார். ஆம், நான் தூங்கும் போது சாக வேண்டும், அந்த வரத்தை நீர் எனக்கு தர வேண்டும் என்று. ஓ, தந்து விடுகிறேன் என்று சொன்னான். இரண்டாவது வரம் என்னவென்றால், நான் தூங்கவே கூடாது என்று சொல்லி அவரிடம் கேட்டான். ஆண்டவர் சரியாக அகப்பட்டு கொண்டார். வரத்தை கொடுத்துவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்பது அவருக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அதே போலத்தான் மனிதனுக்கு ஆண்டவர் சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அவன் தன்னுடைய வாழ்வின் இறுதியை அவனாகவே நிர்ணயிக்க வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் செல்ஃப் டிட்டர்மினேஷன். தான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவரே நிர்ணயிக்கிறார். அவர் நல்லவராக இருக்க வேண்டும் என்றால் நன்மையை செய்வார், தீயவராக இருக்க வேண்டும் என்றால் தீயதை செய்வார். அதனால் அவர் சண்டையிடும் பொழுது, மற்றவர்களை அடிக்கும் பொழுது, உதைக்கும் பொழுது, மற்றவர்களுடைய துன்பத்தில் மனமகிழும் பொழுது கடவுள் கூட அந்த சுதந்திரத்தில் அவர் எதுவும் செய்ய முடியாது. கொடுத்த சுதந்திரத்தை அவர் மதிக்கக்கூடியவர். இவ்வாறாக அந்த சுதந்திரத்தை அவர் தலையிட்டு அதை மாற்ற முடியாமல் ஒரு கதறுகின்ற அழுகின்ற ஒரு கடவுளைத்தான் நாம் இந்த christmas பிறப்பு விழாவில் பார்க்கின்றோம். அது எப்படி என்றால், இவர் பிறந்து அந்த சுதந்திரத்தை மட்டும் எடுத்து விடாமல் துன்புறுகின்ற அந்த மக்களோடு இவர் துன்புறுகிறார், அவதிப்படுகிறார், சாகிறார். ஒவ்வொரு மனிதனும் சாகும் பொழுது இயேசு செத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய சிலுவையானது அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இறக்கின்ற மனிதரோடு இறந்து, துன்பப்படுகின்ற மனிதர்களோடு துன்புற்று, அழுகின்ற மனிதர்களோடு அழுகின்றதை தான் நம்முடைய சிலுவையில் அறைதல் காட்டுகிறது. இயேசுவினுடைய இன்கார்னேஷன் என்று சொல்லுவாங்க, அவருடைய பிறப்பு நிறைவு அவருடைய இறப்பில் தான் நமக்கு எல்லாம் தெளிவாக தெரிகிறது. இறந்த அந்த மனிதர் தன்னுடைய உடம்பு முழுவதையும் அடித்து விட்டார்கள், துவைத்து விட்டார்கள். அவருக்கு இருந்த அந்த டிக்னிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, மானம், அந்த மானத்தையே அவர் இழந்து விட்டார். அவரை அவமானப்படுத்தி, அசிங்கியப்படுத்தி, இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி அவரை தூக்கிலிட்டு விட்டார்கள், அல்லது சிலுவையில் அறைந்து விட்டார்கள். அவர் அங்கே இறந்து இந்த ஏழை எளிய மக்களோடு அவர்கள் படுகின்ற துன்பத்தில் அவரும் பங்கு பெறுகிறார். அவரும் இறந்து விடுகிறார். ஒரு விதத்தில் நாம் சொல்ல போனால் தோல்வி அடைகிறார். ஆனால் தோல்வி அல்ல அவருடைய இறை வார்த்தை, இறுதி வார்த்தை. அவருடைய வாழ்வு சிலுவையிலும் உயிர்ப்பிலும் தான் நிறைவு பெறுகிறது. அங்குதான் நாம் எல்லாவற்றையுமே பார்க்க முடியும். ஆஸ்கர் ரோமரோவை நாம் கொல்ல போகிறோம், அடிக்கப் போகிறோம், உதைக்கப் போகிறோம் என்ற பொழுது அவர் சிரித்துக் கொண்டே சொல்வார், உயிர்ப்பு இல்லாத ஒரு இறப்பை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் கிறிஸ்துவை நம்புகிறேன், நான் இறந்து விடுவேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் என் மக்களில் சுதந்திர தாகங்களில் நான் உயிர்த்துக் கொண்டே இருப்பேன். ஆம், இயேசுவின் இறப்பானது தோல்வி அல்ல. இப்பொழுது இறப்பது போல் நமக்கு தெரியும், ஆனால் இறுதியில் மகிமையும் மாட்சியும் வெற்றியும் அவர்களுடையது. இயேசு இறந்தார். ஏழைகளோடு தன்னுடைய துன்பத்தை அவர்களோடு கலந்து கொண்டார். அவருடைய எல்லாவித நெருக்கடிகளிலும் அவர் பங்கு பெற்று அவர் துன்புற்றார். ஆனால் துன்பத்தை இன்பமாக மாற்றியிருக்கிறார். அதுதான் சிலுவையை நாம் நோக்குகின்ற பொழுது அந்த இயேசுவினுடைய பிறப்பினுடைய அந்த நிறைவு அங்கே நமக்கு தெரிகிறது. எனவே நாம் தோல்வியுறுவதற்காகவோ இறப்பதற்காகவோ பிறந்தவர்கள் அல்ல, நாம் வாழ்வதற்காக பிறந்தவர்கள். வாழ்வில் கிறிஸ்துவின் வாழ்விலும் உயிர்ப்பிலும் நமக்கு பங்கு உண்டு என்பதை இந்த கிறிஸ்துவின் பிறப்பானது நமக்கு எடுத்துக் கூறுகிறது. இதுதான் ஆழமான உண்மை. இயேசு ஒவ்வொரு நாளும் இறந்து இறந்து ஒவ்வொரு மனிதனிடம் அவர் உயிர்த்துக் கொண்டிருக்கிறார். இதைத்தான் இப்பொழுது நாம் காணுகின்ற சண்டைகள், உக்ரைன் ரஷ்யா சண்டைகள், இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டைகள், மிசோராமில் நடக்கின்ற அந்த குக்கி இனத்தவரும் ஏத்தி இனத்தவரும் போடுகின்ற சண்டைகள், இந்த சண்டைகளினால் யார் வெற்றி அடைவார்கள்? மனிதன் மனிதனை கொல்லும் பொழுது மனிதன் வென்று விடுகிறானா? அந்த வெற்றியைத்தான் இந்த உலகம் பதிவு செய்து அதை வரலாறாக மாற்றி இருக்கிறது. ஆனால் இறந்த ஒரு மனிதனை, தோல்வி அடைந்த ஒரு மனிதனை உலகத்தை வென்று விட்டான், சாவை வென்று விட்டான், பாவத்தை வென்று விட்டான் என்று திருச்சபையானதும் நற்செய்தியும் சொல்லி மகிழ்கின்றது. அந்த நற்செய்தியின் மகிழ்வுதான் இந்த இயேசுவின் பிறப்பு என்பதை நாம் மறக்கக்கூடாது.
இயேசு நல்லவர்கள் வழியாக பிறக்கின்றார். ஒருவர் அடிக்கின்றார், உதைக்கின்றார், கொல்கின்றார். இன்னொருவர் உதவி செய்கின்றார், அவருக்கு வாழ்வு கொடுக்கின்றார், இறந்தவனையும் உயிர்ப்பிக்கின்றார். அன்னை தெரசாள் அப்படிப்பட்டவர்கள். தொன்போஸ்கோ, வின்சென்ட் டி பால் இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் தான். இவர்கள் இறந்து பிறருக்கு வாழ்வு கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்வை நாமும் வாழ இந்த christmas நம்மை அழைக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நீங்களும் அவ்வாறு வாழ்ந்து இந்த உலகை வாழ்விக்க உங்களையும் நான் விரும்புகிறேன். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Happy Christmas, merry merry Christmas. இயேசுவின் பிறப்பு உங்கள் எல்லோரையும் வாழ்வித்து வளர்ப்பித்து அனைத்து நன்மைகளையும் உங்களுக்கு தருவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்படிக்கு தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் ஏ ஸ்டீபன் ஆண்டனி. அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். நன்றி.